السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த உலகில் மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையான காரியங்களாக இருந்தாலும் சரி, தீமையான காரியங்களாக இருந்தாலும் சரி, ரகசியங்களாக இருந்தாலும் சரி, பரகசியமாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான். வஹுவல்லாஹு ஃபிஸ் சமாவாதி வஃபில் அர்து, வானங்களிலும் பூமியில் உள்ள வல்ல இறைவன் அல்லாஹு ஒருவன்தான். யஅலமு சிர்ரக்கும் வ ஜஹ்ரக்கும், உங்கள் ரகசியத்தையும் உங்கள் பரகசியத்தையும் உங்கள் பரகசியத்தையும் அவன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான். வ யஅலமு மா தக்ஸிபூன், இன்னும் நன்மையோ தீமையோ நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, எல்லாவற்றையும் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கின்றான் அல்லாஹ். ஆனால் மனித சமுதாயத்திற்கு மத்தியில் வாழக்கூடிய இந்த மனித மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் எப்படி நடக்கணும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த முறையில் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மனிதன் ஒரு ரகசியத்தை கூறுகின்றானேயானால் அந்த ரகசியத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். ரகசியங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். நம்மகிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அதை எல்லாரிடமும் என்ன செய்யக்கூடாது, பகிரங்கப்படுத்தக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு குற்றத்திற்குரிய ஒரு செயல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கணும். ஒரு விஷயத்தை ஒரு மனிதர் இதை சொல்றேன் உங்க மனசுல வச்சுக்குங்க என்பதாக ஒரு மனிதர் சொன்னாரேயானால் அந்த அமானிதம் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படித்தான் சத்திய சஹாபாக்களை பக்குவப்படுத்தினார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில அந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்குது, எப்படியெல்லாம் தங்களுடைய அந்த ரகசியங்களை பாதுகாத்தாங்க என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுகிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம், நீங்கள் விரும்பினால் விதவையான என் மகள் ஹப்சாவை உங்களுக்கு மணமுடித்து தருகிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்றாங்க. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல் இப்போ இவ்வாறு சொல்லிடுறாங்க, இப்போது திருமணம் செய்யும் எண்ணம் எனக்கு இல்லை என்பதாக என்ன செய்கிறாங்க, கூறிவிடுறாங்க. அதற்கு பிறகு என்ன செய்கிறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் என் மகள் ஹப்சாவை உங்களுக்கு மணமுடித்து தருகிறேன் என்பதாக நான் என்ன செஞ்சேன், கூறினேன். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏதும் கூறாது அமைதியாக இருந்து விட்டார்கள். இதனால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீது எனக்கு அதிகமான வருத்தம் இருந்தது. எந்த பதிலுமே சொல்லாம அமைதி அப்படி போயிட்டாங்க. நான் ஒரு சூழ்நிலையில நான் வந்து கேட்கிறேன், ஆனா அமைதி அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. பிறகு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மகள் ஹப்சாவை பெண் கேட்டார்கள். அவர்களுக்கு ஹப்சாவை நான் என்ன செஞ்சேன், மணமுடித்து கொடுத்தேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறு குறிப்பிட்றாங்க. பிறகு ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, என்னை சந்தித்த போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு நாள் என்னை சந்திச்ச சந்திச்சாங்க. நீங்கள் என்னிடம் ஹப்சாவை குறித்து சொன்னபோது நான் உங்களுக்கு பதில் ஏதும் கூறாததால் உங்களுக்கு என் மீது அதிகமான வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நான் பதில் கூறாததற்கு காரணம், அன்னி கது அலிம்து அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கது தக்கரஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தாம் மணமுடித்துக் கொள்வது பற்றி பேசுவதை நான் அறிந்திருந்தேன். இப்ப சொல்றாங்க பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுடைய மகளார் ஹப்சா அம்மையார் அவர்களை மணமுடிக்கும் விஷயமாக அவர்கள் பேசுவதை நான் அறிந்திருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை. அதாவது அவங்களுக்குள்ள என்ன செஞ்சிருக்க, நம்ம பேசிக்கிட்டு இருந்தாங்க, இதை வெளியில நம்ம சொல்லி அவர்களுக்கு அவப்பெயரை நம்ம ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த ரகசியத்தை நான் என்ன செஞ்சேன், பாதுகாத்தேன். இந்த ரகசியத்தை வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை. எனவேதான் அப்போது நான் என்ன செஞ்சேன், இவ்வாறு சொன்னேன் என்பதாக மேற்கூறப்பட்ட அந்த விஷயத்தின் மூலமாக சொல்றாங்க. நடந்த நிகழ்வுக்கு பதில் சொல்றாங்க. ஃபலம் அகுல் லி உஃப்ஷிய சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்த விரும்பல. வலவ் தரக்கஹா, அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா அம்மையார் அவர்களை மணமுடிக்காமல் விட்டிருந்தால் லகபில்துஹா, உறுதியாக அவர்களை நான் மணமுடித்து மனைவியாக ஏற்றுக்கொண்டிருப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பதில் சொன்னாங்க. அதாவது நீங்க ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நீங்க கேட்டீங்க, உங்களுடைய மகளார் ஹப்ஸா அம்மையார் அவர்களை, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நீங்க என்ன செஞ்சீங்க, மணமுடிக்கும்படி கேட்டீங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேச்சை நான் வெளிப்படுத்தணும், அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தணுங்கிறத நான் விரும்பல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை மணம் முடிக்காமல் இருந்திருந்தால் நான் என்ன செஞ்சிருப்பேன், அவர்களை மணம் முடித்து என்னுடைய மனைவியாக நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை அவர்கள் வெளிப்படுத்தாத வரை நாம என்ன செய்யக்கூடாது, அதை வெளிப்படுத்தக்கூடாது. நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அதை நம்முடைய மனசுல நம்ம வச்சுக்கணும். ஏனென்றால் நம்மின் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்துல நம்முடைய அந்த ரகசியத்தை இவங்கள்ட்ட சொன்னா அது நல்லா இருக்குமே, அவங்களும் துவா செய்வாங்க என்கின்ற அந்த நல்ல எண்ணத்துல என்ன செய்வாங்க, சொல்லக்கூடிய மனிதர் ஒரு ரகசியத்தை சொல்லுவாங்க. ஆனால் நாம் அந்த எண்ணத்தை, நல்ல அபிப்பிராயத்தை வீணாக்கி பிறரிடம் இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இவர் என்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாரு, இப்படி நடந்துகிட்டாரா என்பதாக மற்ற மனிதர்களிடம் தெரிவிப்பதின் மூலமாக அது மிகப்பெரிய ஒரு குற்றத்திற்குரிய ஒரு செயல் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஒவ்வொரு பொன்மொழிகளையும் நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அத்தகைய ஒரு மனிதர் மற்றொரு மனிதனிடத்தில் சொல்லக்கூடிய அந்த ரகசியங்களை பாதுகாத்து இறை பொருத்தத்தையும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறைகளையும் பின்பற்றி நாளை மறுமையில் உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.